திருப்பத்தூர் மாவட்டம் ஆண்டியப்பனூர் பகுதியில் கத்திமுனையில் பாலியல் பலாத்காரம் செய்து பதிமூன்று வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய காம கொடூரனை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. திருப்பத்தூரை அடுத்த ஆண்டியப்பனூர் காங்கனைக்குட்டை பகுதியைச் சேர்ந்த சேகர் மகன் ஜெயபிரகாஷ் கடந்த அக்டோபர் மாதம் அதே பகுதியைச் சேர்ந்த எட்டாம் வகுப்பு சிறுமியை கத்திமுனையில் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். மேலும் இதனை பெற்றோரிடம் கூறினால் உன்னை கொலை செய்து விடுவேன் என மிரட்டி உள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் உடல் நலம் பாதிக்கப்பட்ட சிறுமி கர்ப்பிணியாக இருந்தது தெரிய வந்தது. இது குறித்து புகாரின் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் ஜெயபிரகாஷ் கைது செய்யப்பட்டு வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா பரிந்துரையின் பேரில் ஆட்சியர் தர்பகராஜ் உத்தரவை அடுத்து ஜெயபிரகாஷை குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது.